தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்ததாக நாரதர் கேட்கின்ற கேள்வி ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இன்ஃபேக்ட் இதுக்கு வந்து கிறுக்குத்தனமான விளக்கம் கொடுப்பதற்குன்னே சில பேர் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாரதர் கேட்கிறார், இந்த பானங்கள், சூதாட்டம், அதுக்கப்புறம் வேட்டை முதலிய விளையாட்டுக்கள், அதுக்கப்புறம் பெண்கள், இவற்றின் மீதெல்லாம் ஆசை வந்து அதுக்கு ஆகின்ற செலவு காலையில தெரியாமல் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப அந்த கடைசி பார்ட்டை பார்த்துருவோம். காலையில் தெரியாமல் இருக்கின்றதா அப்படின்னா யாருக்கு தெரியாம அப்படின்ற ஒரு கேள்வி வரும். பின்னாடி வருகின்ற அந்த கேள்விகளை எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரிகின்றது. ஒரு அரண்மனை அப்படின்னும் போது எல்லா அலுவலகத்திலும் இருக்கா மாதிரி அக்கௌண்டன்ட்டு, கிளர்க்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. வரவு செலவு அப்படின்றது காலையில் மட்டும்தான் நடக்க வேணும் அப்படின்றதையும் பின்னாடி சொல்ல போறார் நாரதர் அவர்கள். ஸோ அப்போ காலையில் தெரியாமல் இருக்கின்றதா அப்படின்னா அந்த கணக்கு வழக்கு பார்க்கறதுக்குன்னே நியமிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அப்போ அவர்கள் கணக்குக்கு தெரியாமல் இருக்கின்றதா அப்படின்னு அர்த்தம். On the face of it இதை பார்க்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, கிறுக்குத்தனமா சில பேர் ஆரம்பிச்சிருவாங்க பார்த்தீங்களா, அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் எப்படி இருந்திருக்காங்க, இதெல்லாம் அது என்னது பானங்கள், பானங்கள்லாம் என்ன நமக்கு தெரியும், உற்சாக பானம், அதுக்கப்புறம் சூதாட்டம் காசு வச்சு ஆடுறது, இந்த வேட்டை முதலிய விளையாட்டுக்கள், அதுக்கப்புறம் பெண்கள், இது மேலெல்லாம் ஆசை வந்து ராஜா செலவு பண்ணுவாராம். ஆனால் அந்த கணக்கு வந்து காலையில தெரியக்கூடாதான், என்னமா இருந்திருக்காங்க பாத்தியா அப்படின்னு கேட்கலாம். எந்த ஒரு கலாச்சாரத்திலும் எந்த ஒரு மொழியிலும் எந்த ஒரு நாட்டிலும் வட்டார வழக்கு அப்படின்றது இருக்கு. அதுக்கப்புறம் மரபு சொற்கள் அப்படின்னு ஏராளமானது இருக்கு. அதெல்லாம் புரியல அப்படின்னு சொன்னா அப்போ ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்ப்பதோ இல்லை அதை புரிந்து கொள்வதோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதனாலதான் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருக்க பல விஷயங்களை வந்து தப்பு தப்பா அர்த்தம் புரிஞ்சுக்கணும், இல்லை வேணும்ட்டே தப்பு தப்பா வந்து மொழிபெயர்த்து இப்படித்தான் சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம தலையில நிறைய பேர் மிளகா அரைச்சிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு பேரலல் சொன்னா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். Let us say ஒரு பையன் வெளியூர்ல காலேஜ் சேர்த்துருக்காங்க, ஹாஸ்டல்ல தங்கியிருக்கான். இப்போ லீவுக்கு ஊருக்கு வந்திருக்கான், செமஸ்டர் லீவுக்கு பையன் வந்திருக்கான். அப்போ வந்து அந்த பையனுடைய தாத்தா அவங்க வீட்டுக்கு வரார். அவர் பையனை பார்த்து கேட்குறார், என்னடா இவ்வளோ நாள் வீட்டில் இருந்த, இப்போ வந்து ஹாஸ்டலுக்கு போயிட்ட, அப்பா அம்மா யாரும் கிடையாது, தனியாக இருக்க, எப்படி வேளா வேலைக்கு சாப்பிட்றியா, இந்த டெய்லி வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிக்கிறியா, அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறியா, இப்படி கேட்கிறார் அப்படின்னா இதையெல்லாம் அவன் செய்ய வேண்டும் அப்படின்ற அர்த்தத்துல கேட்கிறார். சரியா? இது நம்ம எல்லாருக்குமே புரியும். ஒரு சில தாத்தாக்கள் ரொம்ப கேஷுவலா இப்படி கூட கேட்கலாம், என்னடா எங்கேயோ ஹாஸ்டல்ல இருக்க, அப்பா அம்மாவும் பக்கத்துல கிடையாது, அதனால ப்ரொஃபஸருக்கு தெரியாம காலேஜை கட்டடிச்சுட்டு நல்லா ஊரை சுத்திட்டு இருக்கியா இப்படின்னு கேட்கிறார் அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்பா அம்மா இல்லை அப்படின்னு சொன்னா ஊரை சுத்தலாம் அப்படின்னு அர்த்தமா? இல்ல காலேஜை கட் பண்ணும் போது ப்ரொஃபஸருக்கு தெரியாம இருக்கணும் அப்படின்றது இது அர்த்தமா? கிடையாது இல்ல. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இதைத்தானே வந்து தாத்தா சொல்றாரு. அதே தான் இங்கேயும் நாரதர் கேட்கிறாரு. பானங்கள், சூதாட்டம், வேட்டை முதலிய விளையாட்டுக்கள், பெண்கள், இதன் மேல ஆசை வந்து அதுக்காகின்ற செலவு காலையில தெரியாம இருக்கா அப்படின்னா இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். நல்ல பையனா இருந்தா தாத்தா வந்து என்னடா வேலை வேலைக்கு சாப்பிட்றியா அப்படின்னா நல்லா சாப்பிட்றேன் தாத்தா, ஹாஸ்டல்ல ஏதோ நல்ல சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் என்னடா இது மாதிரி ப்ரொஃபஸர் தெரியாம காலேஜை கட்டடிச்சுட்டு போறியான்னா, ஐயோ தாத்தா நீங்க வேற, நான் அந்த மாதிரிலாம் வந்து காலேஜெல்லாம் கட்டடிக்கவே மாட்டேன், ஃபுல் அட்டண்டன்ஸ் இருக்கு, நீங்க ஒன்றா வந்து காலேஜில் கேட்டு பாருங்க, இல்லாட்டா அந்த ரிப்போர்ட் எண்ட் ஆஃப் செமஸ்டர் வரும், அதில் பாருங்க 100% அட்டண்டன்ஸ் எனக்கு இப்படின்னு சொல்லுவான். நல்ல பேர், ஒத்துக்கிறீங்களா? அந்த மாதிரி இங்க இருக்கிறது தர்மர். அவர் வந்து பெற்றவர்களுக்கு நல்ல புதல்வன், தம்பிகளுக்கு ஒரு நல்ல அண்ணன், அந்த குடிமக்களுக்கு ஒரு நல்ல ராஜா, உத்தமமான ஒரு மனித பிறவி. அப்படி இருக்குச்ச இந்த கேள்வியுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நமக்கு புரியுது இல்லையா? இதெல்லாம் ஒரு அரசன் செய்யக்கூடாது அப்படின்றதான் வந்து இப்படி இந்த முறையில சுட்டி காண்பிக்கின்றார் நாரதர். இப்போ அந்த கிறுக்கு கேள்விகளுக்கெல்லாம் இடமே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி நாரதர் என்ன கேட்கிறார்? இந்த அரசாங்கத்துக்கு வருமானம் வருது இல்லையா, அப்ப ஆகின்ற செலவுகள்லாம் அந்த வருமானத்தோட கால் பகுதியிலேயே முடிஞ்சிருதா, இல்ல அரை பகுதியில முடிஞ்சிருதா, இல்ல முக்காவாசியில முடிஞ்சிருதா அப்படின்னு கேட்கிறாரு. முழுசும் முடிஞ்சிருதான்னு கேட்கவே இல்லை. ஏன்னா அந்த நிலைமைக்கு போவே கூடாது அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். அப்போ 1 கோடி ரூபா வரவு வருகின்றது ஒரு அரசாங்கத்துக்கு அப்படின்னு சொன்னா உத்தமம் எது அப்படின்னா 25 லட்சம் கால் பகுதிக்குள்ள செலவுகள் எல்லாம் முடிந்து விட வேண்டும். மீதி 75 லட்சம் அப்படின்றது வந்து சேமிப்புக்கு போகலாம், இல்ல வந்து மக்களுக்கு நலத்திட்டங்களுக்கு போகலாம். இந்த மாதிரி அதைத்தான் சொல்றாரு, கால் பகுதிக்குள்ள முடிஞ்சிடுதா? சரி, அதுவும் இல்லை. அப்போ அரைவாசிலையாவது முடியுதா? இப்போ 1 கோடி அப்படின்னும் போது 50 லட்சத்துக்குள்ளேயாவது செலவுகள்லாம் முடிந்து விடுகின்றதா? அப்படியும் இல்லையா, அந்த முக்கால் பகுதியிலாவது முடிகின்றதா? 1 கோடியில 75 லட்சத்துல உன் செலவெல்லாம் கட்டுப்படுகின்றதா? மீதி 25 லட்சம் அங்க நிக்கணும்.
ஏன் வந்து வருகின்ற வரவுல வந்து முழு பகுதியும் அந்த செலவுக்குள் அடங்கி விடுகின்றதா அப்படின்னு கேட்கலன்னா, வர வருமானத்தை எல்லாம் செலவே பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் அந்த நாடு முன்னேறாது. அதனால தான் முக்காலோடு அங்கு நிறுத்தி கொண்டார் முக்காலும் உணர்ந்த நாரதர். ஆனா இந்த ஆலோசனையெல்லாம் இங்க யாரும் பின்பற்றுவதா தெரியல. ஒரு ரூபா வரவு வந்தது அப்படின்னா 1.5 ரூபாய்க்கு நம்ம செலவு பண்றோம், மீதி அதுக்கு என்னங்க கடன் வாங்கிக்கலாம். சரி அடுத்த வருஷம் அதுக்கு என்னப்பா இன்னும் கொஞ்சம் கடனை வாங்கி இந்த கடனுக்கு வட்டியை கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து பழைய கடனில் கொஞ்சம் திருப்பி கொடுக்கறது, அப்படியே ஏற்றிக்கினே போகலாம், நமக்கு என்ன வந்தது. அந்த காலத்துல அத்தனை கடனும் அந்த ஒரே ராஜா தலைமையில தான். ஏன்னா அவர் தான் கடைசி வரைக்கும் ராஜா. இங்க நமக்கு அந்த கவலையே கிடையாது இல்ல. என்னப்பா நம்ம பாட்டுக்கு கடனை வாங்கி அப்படியே அள்ளி விட்டுட்டு போவோம், அதுக்கப்புறம் வரவங்க பார்த்துக்கிறாங்க, நமக்கு என்ன வந்தது, இப்படித்தானே. ரெண்டாவது, இந்த கடன்களுக்கெல்லாம் வந்து ஆட்சியாளர்கள் பொறுப்பு கிடையாது, எல்லாமே மக்கள் தலையில தானே விடிய போகுது. ஆனா அங்க கடன் அப்படின்னா அது ராஜாவுக்கு மட்டும்தான். அதுதான் வந்து அந்த நம்ம வந்து அரசாட்சி முறை கொடுங்கோலானதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கும் இன்றைக்கு இருக்கின்ற ஜனநாயகத்துக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்தது நாரதர் கேட்கிறார், உறவினர்களையும் ஆச்சாரியர்களையும் மூத்தோர்களையும் வாணிகர்களையும் அடுத்தவர்களையும் சிற்பிகளையும் வறிஞர்களையும் தனதானியங்களை அடிக்கடி கொடுத்து காக்கின்றாயான்னு கேட்கிறார். இதுல ஒரு நிறைய பேர் பட்டியலிட்டு இருக்காரு இல்லையா. முதல்ல என்ன சொல்றார், உறவினர் அப்படின்னு சொல்றார். ரைட், உறவினர்கள் அப்படின்னும் போது நம்ம கூடவே இருக்கவங்க, அவங்களுடைய கஷ்டத்துல நாம பங்கெடுத்து கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னும் போது நம்ம அவங்களை கொடுத்து உதவ வேண்டும், இது நல்லா தெரியுது. அடுத்தது ஆச்சாரியர்கள் அப்படின்னும் போது நமக்கு கற்றுக் கொடுப்பவர்கள், அவங்க கஷ்டப்படக்கூடாது. அவங்க நல்லா இருந்தா தானேங்க வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தவங்க அவங்க, அதுக்கப்புறம் நமது பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அதுக்கப்புறம் நம்ம சுத்தி இருக்கவங்க, நம்ம நாட்டில் இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே சொல்லி கொடுக்க போகிறவர்கள் ஆச்சாரியர்கள். அவங்க வந்து கஷ்டப்படாம இருந்தா மட்டும்தான் அவங்க கிட்ட நாம நல்லா கத்துக்க முடியும். அவங்க கஷ்டத்துல இருந்தாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்க முடியுமா? அவங்க கஷ்டப்பட்டாலுமே சொல்லி கொடுக்கறதுல அவங்க எந்த குறையும் வைக்க போறது கிடையாது. ஆனா அதை பார்த்துட்டு நாம சும்மா இருக்கக்கூடாது, அது நமக்கு அழகு கிடையாது. அடுத்தது மூத்தோரையும், இது வந்து இந்த காலத்துல நம்ம யாருமே கவலைப்படுறதில்லை, அப்படியே விட்டுட்டோம். வயதுல மூத்தவர்கள் அப்படின் போது உதாரணத்துக்கு முதல்ல பெத்தவங்க, அவங்களையே வந்து நம்ம கவலைப்படுறது கிடையாது. பெருசே சும்மா கடா எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அண்டு சில பேர் வந்து வேணாம், இந்த பிரச்சனையே வேணாம் உனக்கு, எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் வீட்டில் சண்டை நடந்தேன்னு, அதனால நீ வந்து சந்தோஷமா, எப்படி சந்தோஷமா அந்த ஓல்டேஜ் ஹோம்ல அங்கே போய் இருந்துக்கோ அப்படின்னு தள்ளி விட்டுறது.
இதுல ஒரு சில பேர் வந்து வயதான பெற்றோரை அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் எழுதி வாங்கிக்கின்னு நடுத்தெருவில் கொண்டு போய் விட்டுட்டு போறது அப்படின்றதை இன்றைய செய்திகளில் நம்ம பார்க்குறோம். பெத்தவங்க அப்படின்னு இல்லாம நம்ம குடும்பத்தில் இருக்க மூத்தவர்கள், ஆர்எல்ஸ் ஈவன் நமக்கு தெரிந்தவர்கள், இந்த மாதிரி மூத்தவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். முத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க கிட்டேருந்து கத்துக்க வேண்டியது நமக்கு ஏராளமாக இருக்கின்றது. ஏன்னு கேட்டா அந்த அறிவு அப்படின்றது எல்லாருக்குமே இருக்குங்க. ஆனா அதுக்கு மேல அனுபவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கின்றது இல்லையா, அது அவங்க கிட்ட ஏராளமா இருக்கும். நாமளே தப்பு பண்ணி நாமே தெரிஞ்சுக்கிறது, நாமே இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வது அப்படின்றத விட அவங்க அனுபவத்திலேருந்து கத்துக்கிறது அப்படின்றது ரொம்பவே சுலபமானது, ரொம்ப ஸ்லாக்கியமானது. ஏன்னா அந்த கஷ்டத்தை படாம நம்ம அந்த அனுபவ பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். அடுத்தது வாணிகர்களையும் பின்னாடி அவர் சொல்ல போறார். இந்த வணிகர்கள் வந்து நல்லா இருந்தா மட்டும்தான் நாடு முன்னேறும். வர்த்தகம், ட்ரேடு, அது உள்ளுக்குள்ளே ஆகட்டும் இல்லை வந்து வெளிநாடுகள் ஆகட்டும், அந்த மாதிரி வர்த்தகம் செழித்தால் மட்டும்தான் நாடு முன்னேறும். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெசெஷன் அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் எதை சொல்றாங்க, என்னங்க எங்கேயுமே வந்து உற்பத்தி குறைந்து விட்டது. ஏன்னு கேட்டால் அதை கொண்டு போயிட்டு கடைகளில் விற்கலாம்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அப்போ வர்த்தகம் செழித்தால் மட்டும்தான் அந்த நாடு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது அப்படின்னு அர்த்தம். அதனால வாணிகர்களையும், அடுத்தது சிற்பிகளையும். அதானே சார் சிற்பிகள்னு மட்டும் சொல்லியிருக்காரு அவர். வந்து இந்த ஓவியர்கள், அதுக்கப்புறம் பாட்டு பாடுறவங்க, நடனம் ஆடுபவர்கள், அவங்களெல்லாம் சொல்லலையே அப்படின்னா இதை வந்து அந்த ஒரு குறியீடா நம்ம எடுத்துக்கணும். சிற்பிகள் அப்படின்னும் போது கலைஞர்கள் எல்லாவற்றையும் சேர்த்து தான் நம்ம பார்க்கணுமே தவிர சிற்பிகள் மட்டும்தான் முக்கியம், ஓவியர்களோ இல்லை வந்து இசைக்கலைஞர்களோ நாட்டிய கலைஞர்களோ அவங்கெல்லாம் தேவையில்லை அப்படின்லாம் குதர்க்கமா அர்த்தம் எடுத்துக்க கூடாது. கலைகள் செழித்து வளர வேண்டும். ஏன்னா இந்த ட்ரேட் எக்கானமி அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய மதிப்பு அப்படின்றது அதனுடைய கலை பாரம்பரியம், இது வந்து ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றது. இன்னைக்கு பிரான்ஸ்ல வந்து அந்த மியூசியம் இருக்கு, அந்த ஓவியங்களை எல்லாம் போய் பார்க்குறோம் அப்படின்னா அதெல்லாம் கலைகள். பெரிய பெரிய கட்டடங்கள், அந்த காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பா ஃபுல்லாக சுற்றி நம்ம பார்த்துன்னுக்கிறோம். ஆனால் நம்ம இந்தியாவுக்குள்ள, நம்ம தமிழகத்துக்குள்ள இருக்கின்ற எத்தனை கோவில்கள், எத்தனை சிற்பங்கள், அதை பற்றிலாம் நமக்கு தெரியுமா அப்படின்னா அதெல்லாம் என்னங்க நம்ம ஊர்ல தானேங்க இது, நிதானமாக பார்த்துக்கலாங்க நிதானமாக பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிடுறோம். அதை பார்க்கறதுக்கு நமக்கு டைம் இருக்கிறது இல்லை. அடுத்தது அடுத்தவரையும் அப்படின்றார். அது என்ன சார் அடுத்தவர் அப்படின்னா நம்மை அடுத்தவர்கள், நம்மை அண்டியவர்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம். அதற்கு பிறகு வறிஞர்களையும், அறிஞர்கள் இல்லை, வறிஞர்கள் அப்படின்னா கஷ்டத்துல இருப்பவங்க அப்படின்னு அர்த்தம். இவர்களுக்கு தன தானியங்களை அடிக்கடி கொடுத்து காப்பாற்றுகிறாயா, உதவுகிறாயா அப்படின்னு கேட்கிறார். அப்போ இந்த உதவி செய்வது அப்படின்றது எப்ப சாத்தியமாகும்? நம்ம கிட்ட இருந்தாதான். இதுக்கு தான் முதல்ல ஒரு கேள்வியை போட்டாரு, கால் பகுதியில, அரைப்பகுதியில, முக்கா பகுதியில செலவு முடிகின்றதா அப்படின்னு. இந்த உதவி செய்யறோம் இல்லையா, இதெல்லாம் செலவுன்னு எடுத்துக்க கூடாது. செலவு அப்படின்றது வந்து ரெக்கரிங் எக்ஸ்பெண்டிச்சர், இப்படித்தான் எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லலாம். அண்ட் அந்த மீதமாகின்ற அந்த முக்கா இல்லை அரை காலு அப்படின்றது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் ஆர் அந்த டிஃபென்ஸ் பர்பஸ், இந்த மாதிரி காரியங்களுக்கு உபயோகப்படுத்த வேண்டும். அதுக்காகத்தான் அந்த கணக்கு சொன்னது. அடுத்தது பாருங்க, இந்த வரவு செலவுக்காக நியமிக்கப்பட்ட அந்த கணக்கு பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் அந்த எல்லாம் எழுதி வைக்கிறவங்க, இவங்கெல்லாம் காலை வேளைகளில் அவங்க வேலையை செய்கிறாங்களா அப்படின்றார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த செலவு, அதுக்கப்புறமா வந்து அந்த கஜானா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுல இருந்து வந்து பணத்தை எடுப்பது, இதெல்லாம் காலை வேளைகளில் மட்டும்தான் நடக்க வேண்டும். பொழுது சாஞ்ச பிறகெல்லாம் இது நடத்தக்கூடாது அப்படின்னும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து எல்லா காலங்களிலும் கிடையாது. ஏதோ ஒரு அவசரம் அப்படின்னும் போது அப்போல்லாம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. பொதுவாக காலை வேளைகளில் நடத்துகின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, இந்த அக்கௌண்டன்ட்டு, கிளர்க்கு அப்படின்றதெல்லாம் ஏதோ வெள்ளைக்காரன் வந்த உடனே இந்த உருவான வேலைகள் கிடையாது. அந்த காலத்திலேருந்தே கணக்கு பார்ப்பதற்குன்னு இருக்காங்க, அதெல்லாம் எழுதி வைக்கிறதுக்கும் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது இல்லையா. அடுத்த கேள்வி பாருங்க, காரியங்களில் சாமர்த்தியசாலிகள், அதுக்கப்புறம் உனது நன்மையை விரும்புபவர்கள், நெடுங்காலமாக உன்னுடன் அன்புடன் இருப்பவர்கள். இவங்க முன்னாடி ஏதாவது குற்றம் செய்திருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கிட்டு அதிகாரத்திலிருந்து அவர்களை விலக்காமல் இருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், என்ன சார், என்னதான் வந்து டேலண்டடா இருந்தாலும், என்னதான் வந்து நம்மளுடைய நன்மையை கருதுபவராக இருந்தாலும், ரொம்ப நாளா நம்ம கிட்ட அன்பு வச்சிருக்கார் அப்படின்னாலும், குற்றம் செய்திருக்கிறார் முன்னாடி அப்படின்னும் போது அதையெல்லாம் மறந்துட்டு அவங்க அதிகாரத்தை அப்படியே கண்டினியூ பண்ண உடனுமா? அப்ப என்ன, தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனையே கிடையாதா? அவங்கள வந்து பதவியிலிருந்து தூக்கக்கூடாதா? உங்க மேல வந்து பற்று வச்சிருக்கிறார், உங்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, என்ன டேலண்டா இருக்காரு அப்படின்ற காரணத்துக்காக அப்ப அவங்க பண்ண தப்பெல்லாம் மூடி மறைச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. இப்படி சில பேர் கேட்கலாம். இந்த இடத்துல இந்த குற்றம் அப்படின்றத வந்து கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். முதல்ல அவர் என்ன சொல்றாரு, இந்த காரியங்களில் சாமர்த்தியமா இருக்கவங்க அப்படின்றார், திறமைசாலிகள், இது எஃபிஷியன்ட் ஒர்க்கர்ஸ்னு வச்சுக்கலாம், அதிகாரிகள், ஆபீசர்ஸ். அடுத்தது நமது நன்மையை கருதுபவர்கள்.
இந்த கிரைட்டீரியாவை பார்க்கும்போது நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நமக்கு எதிராக ஒரு காரியத்தை செய்வாங்களா? ஒரு ராஜா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அதிகாரி அந்த ராஜாவுக்கு தெரியாம திருட்டுத்தனமா கஜானாவிலிருந்து பணத்தை திருடுவது, இல்லை வந்து அந்த குதிரைப்படையிலிருந்து குதிரையை வித்து காசு பார்க்கறது, இந்த காரியத்தெல்லாம் பண்ணுவாரா? ஏன்னா அவர் ராஜாவின் நன்மையை விரும்புகிறவர். அப்ப அவருக்கு எதிராக எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். அடுத்தது நெடுங்காலமாக அன்புடன் இருப்பவர்கள். என்னங்க இது நெடுங்காலமாக அன்புடன் இருப்பவர்கள் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து சந்தேகமே வேணாம். நம்ம மேல ஒருத்தர் அன்பு வச்சிருக்கார் அப்படின்னு சொன்னா, அப்போ அதுவும் நெடுங்காலமா அன்பு வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லும் போது எப்படிங்க நமக்கு எதிராக அவர் யோசிப்பாரு? அப்புறம் தானே நமக்கு எதிராக நடந்துக்கிறது. அப்போ அந்த குற்றம் அப்படின்றது என்ன? இங்கதான் சந்தேகம் வருகின்றது. அப்போ இது வந்து it's not a question of integrity, இந்த மாரல் டர்ப்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன தவறு, ஒரு சிறிய குற்றம் ஏதாவது பண்ணியிருக்கலாம், அது அவருடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ற மாதிரி எல்லாம் இருக்காது. அதுவும் எப்பவோ பண்ணது. அதையெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கி தள்ளிவிட்டு அதிகாரத்திலிருந்து அவர்களை விலக்காமல் இருக்கின்றாய். அப்போ சமீபத்தில் ஒரு கேஸ் ஒன்று படித்தேன். ஒரு அரசு அதிகாரி அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் என்ன பண்றாங்க, அவர் மேல ஒரு கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவருடைய செட்டில்மெண்ட் டியூஸ் எல்லாம் நிறுத்திட்டாங்க. அந்த கேஸ் முடிஞ்சாதாங்க அந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட் எப்படி வருது அப்படின்னு பார்க்கணும். அதில் வந்து நீங்கள் குற்றவாளி அப்படின்னு ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. இப்போ ஒரு அரசு அதிகாரி எடுத்துப்போமே, அவர் மீது ஒரு கிரிமினல் வழக்கு பதியப்படுகின்றது அப்படின்னா, சப்போஸ் கைது செஞ்சாங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு மேலே 48 ஹவர்ஸ்க்கு மேலே அவர் வந்து சிறையில் இருந்தார் அப்படின்னு சொன்னால் டீம்டு சஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ அவர் பெயிலில் வராரோ அதுக்கப்புறமா தான் அவரை வந்து வேலைக்கு எடுத்துக்கிறதா இல்லையா அப்படின்னு தான் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிவு செய்யணும். அதுக்கப்புறம் அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த கேஸில் தீர்ப்பு வந்து விட்டது, கன்விக்டட் அப்படின்னு சொன்னால் அந்த தீர்ப்பை வைத்து தான் அவர் வேலையில தொடர்வதா இல்லையா அப்படின்றத முடிவு செய்ய வேண்டும். சரி, இப்போ அந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி or on the verge of retirement இந்த மாதிரி ஒரு கேஸ் போடுறாங்க. அப்போ என்ன பண்றது அப்படின்னா பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, அந்த செட்டில்மெண்ட் எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருவாங்க. கேஸு ஜட்ஜ்மெண்ட் வரட்டாங்க, அதுக்கப்புறமா, ஏன்னா நீங்கள் சர்வீஸில் இருக்கும்போதே இந்த கேஸ் உங்கள் மேலே வந்துருச்சு, அதனால இப்போ நாங்கள் ப்ராசஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த சமீபத்தில் வந்த வழக்கில் என்ன ஆயிருக்கு, இதே மாதிரி தான் அவர் வந்து செட்டில்மெண்ட்டை நிறுத்தி வச்சுட்டாங்க. அவர் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. என்ன வழக்கு அப்படின்னா டொமஸ்டிக் வைலன்ஸ். அதாவது அவர் மருமக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது மாதிரி அவங்கெல்லாம் என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மீதும், அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த கோர்ட்லேயே சொல்கிறாங்கல்ல, இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்ட் அப்படின்றத வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
கணவன் அவங்க சொந்தக்காரங்க எங்கேயோ ஊர்ல இருக்காக்கா அவங்க மேலெல்லாம் கேஸை போடுறாங்க அப்படின்னு நிறைய நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மாமனார் மாமியார் அப்படின்னு எல்லார் மேலேயும் சேர்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு தான் நடந்து கொண்டிருக்கின்றது. கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, குவாஷ் பண்ணிட்டாங்க. நோ நோ, இந்த கேஸுக்கெல்லாம் நீங்க வந்து செட்டில்மெண்ட்டை நிறுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு. இமிடியட்டா அவர் செட்டில்மெண்ட்டை ப்ராசஸ் பண்ணி இத்தனை நாளைக்குள்ள கொடுக்கணும் அப்படின்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப புரியுதுங்களா? அப்ப அந்த குற்றம் அப்படின்றதோடைய வரையறை அப்படின்றது வந்து நிறைய இருக்குது. அதனால தான் இந்த இடத்துல சாமர்த்தியசாலிகள், நன்மையை விரும்புபவர்கள், நெடுங்காலமாக அன்புடன் இருப்பவர்கள், அவங்களுக்கு வந்து அதிகாரத்திலிருந்து விலக்காதே அப்படின்னு கூறுகிறார் நாரதர். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.